எல்லா ஆலயங்களையும் அந்த அதிகாலை நேரத்தில் அந்த பூஜை செய்கிறது வீடுகளில் அந்த வீட்டில் அதிகாலையில் எங்கிருச்சு நாம் செய்யக்கூடிய வழிபாடும் சரி ஒரு பரிபூர்ணமான வளர்ச்சியை தரும் அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும் இப்படி பல வகையில் சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் நம்ம மறக்க முடியாது மனசில் எடுத்துக்கிற வேண்டிய விஷயம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்கும் நல்ல விஷயத்த கொடுக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம நினைக்கிறோம் அந்த அதிகாலை நேரங்களில் நான் எந்திரிச்சு செயல்பட்ட விஷயங்கள் அப்போது எனக்காக நடந்த விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயம் எவ்வளோ சிறப்பாக போச்சுங்கிறத என்னை கூட நினச்சி பார்க்குறேன் அதிகாலையில் இப்போதாவது நமக்கு இவ்வளவு தெளிவுகள் கிடச்சிருக்கு எவ்வளவோ பேர் நம்மளுடைய சூழ்நிலையில் புரிஞ்சிக்கிறதுக்கு இருக்காங்க எத்தனையோ பேர் நமக்கு நம்ம விஷயங்களை சொல்கிறதுக்கு இருக்காங்க அப்போல்லாம் இல்லை அப்போ அந்த வயசான காலத்தில் கூட எவ்வளவு லேட்டாக படுத்தாலும் தூங்கினாலும் நம்மளை உசுப்புவாங்க காலையில் அதிகாலையில் அல்லது நம்மளை உசுப்பாட்டாலும் அப்பா அம்மா காலையில் எழுந்திரிச்சு இந்த வேலையை பார்க்க போவாங்க பெரியவர் இருந்தார் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு என்ன தெரியும் ஒன்றுமே தெரியாது அப்போ எந்திரிச்சு குளிச்சுட்டு பட்டையடிச்சு சாமியை கும்பிட்டுட்டு மூன்றரை மணிக்கு ஏர் பூட்டிட்டு அவருடைய வயலுக்கு போயிடுவாங்க அவர் மாட்டை பற்றி அந்த ஏரோட்டத்துக்கு போகும்போது அந்த கலப்பை கீழே உறச்சிக்கிட்டே போகணும் இல்லையா அந்த சவுண்டு கேட்டு அந்த ஊரே எந்திரிக்கும் அதுக்கு முன்மாதிரியாக இருந்தவர் அந்த பெரியவர் நாங்கள் பள்ளிக்கூடம் போகும்போது அவர் வய வழியாக தான் போவோம் அப்போ அவர் அந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் ஆறு மணி ஆறு ஏழு மணிக்கெலாம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகணுங்கிறதுக்காக நாங்கள் அதிகாலையிலே போயிடுவோம் ஹைஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு அந்த காலை பொழுதுல அந்த மிளகாய் தோட்டத்தில் உள்ள புல்லெல்லாம் பிடிக்கிட்டு இருப்பார் போயிட்டு மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு சித்திரை மாதம் வை சுட்டரிக்கிற வெயிலாக இருக்கும் அந்த வெயிலில் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு சனிக்கிழமை வருவோம் பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கெல்லாம் சரியான வெயில் அந்த வெயிலில் தலையில் துண்டை போட்டுட்டு அப்போதும் களை இருப்பார் களை வெட்டிகிட்டு இருப்பார் ஆச்சரியமாக இருக்கும் அவர் ரொம்ப ஆண்டுகள் இருந்தார் எழுபது எண்பது வயசு வரை நல்ல நடமாட்டத்தில் இருந்தார் நல்ல உழைப்பாளியும் கூட அவரை பார்த்துட்டு ஐயா தாத்தா அவங்களுக்கு வந்து வெயில் போடலையா ஏன் இந்த வெயிலில் இருக்கேன் வெயிலை பார்த்தோம்னா சோம்பேறித்தனம் வந்துடும் சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா இந்த உடம்பு உழைக்கணும்னா ஆசை விட்டு போயிடும் இந்த ஆசை விட்டு போயிருச்சுன்னா நமக்கான உணவுகள் கிடைக்காது எப்போதும் உழைப்பு இருக்கணும் நம்ம வீட்டில் செல்வம் இருக்கணும் அந்த செல்வம் வத்தி போகிறதுக்கு காரணம் நாம் உழைக்கிறதுக்கு போடுற சோம்பேறித்தனம் பாரு இதெல்லாம் நமக்கு கிடைச்ச அனுபவத்தில் வந்த விஷயங்கள் தான் இது இதை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுல என்ன விஷயம் நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம் இது பிரம்ம முகூர்த்தத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா நிச்சயமாக இருக்கு அதிகாலையில் நம்முடைய முன்னோர்கள் எழுந்தாங்க அவங்க அந்த காலத்தில் என்ன தெரியுமா நகை பண்ணணும் சொத்து வாங்கணுங்கிறலாம் இல்லை நம்ம வீட்டில் தானியம் குறைவில்லாமல் இருக்கணும் வீடு நிறைய தவசங்கள் இருந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது வீடு நிறைய யார் வீட்டில் தானியங்கள் இருக்கோ அவங்க தான் அப்போ பணக்காரவங்க அந்த தானியத்திற்காக அதிகாலையில் எந்திரிச்சு எல்லாரும் போய் காடுகளில் போய் வேலை பார்க்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தாங்க ஒரு ஊரில் யாருக்காவது அப்போ வறுமையான காலம் கஷ்டமான காலமாக இருந்தாலும் யாருக்காவது ஒரு இடத்துல ஒரு வயக்காட்டில் யாருக்காவது பாம்புடிச்சுன்னா எல்லாருமே வேலையை போட்டுட்டு பாம்பு பூச்சி பூச்சிடிச்சு விழுந்துட்டாங்க வாங்கிட்டாங்கன்னா பக்கத்தில் கூடிய அத்தனை தோட்டத்தில் இருக்கிறவங்களும் ஓடி போய் அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்க ஊரே போகணும் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் தூக்கி போட்டு போகணும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நூறு பேர் அவங்களுக்கு பின்னாடி போவாங்க எப்பொழுது பெரிய ஒற்றுமை இதெல்லாம் இப்போது இருக்கிறதா எண்ணி பார்க்கவே முடியல இதையெல்லாம் நம் முன்னோர்கள் செய்தார்கள் யாருக்கு தெரியும் நம்ம யார்